வானதி பாண்டி ரெண்டு பேருமே சேர்ந்து சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, சும்மா சண்டை போட்டுட்டே இருக்காதீங்க, ரெண்டு பேரும் இல்லை கல்யாணம் தான் பண்ணிக்க போறீங்க, லவ் தானே பண்ணுறீங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோழன் பேசுறாரு. இங்கே பாருடா, இனிமே வானதி ஃபோன் பண்ணா எடு, அவகிட்ட பேசு சரியா, சும்மா சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. போகும்போது அப்படியே அங்கே நின்றுட்டு இருக்காங்க. நின்றுட்டு இருக்கும்போது காயத்ரி சொல்றாங்க, என்னங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. காயு எனக்காக நிற்கிற? ஆமாங்க உங்களை பார்க்க தான் நான் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இறங்கி வந்து பேசிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அப்படியே அமைதியா இருக்காரு. என்னங்க அமைதியா இருக்கீங்க, நீங்க ஃபோன்ல மட்டும் அப்படி பேசுறீங்க, கிட்ட மட்டும் பேசும்போது ஒரு மாதிரி ஒதுங்கியே நிக்கிறீங்க, நீங்க எதுவும் சகஜமா பேசுற மாதிரியே இல்லையே அப்படின்னு காயத்ரி சொல்றாங்க. ஐயோ இவ வேற கண்டுபிடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மனசுலயே நினைக்கிறாரு. சரிங்க வாங்க வந்து என்ன எங்க வீட்டு வரைக்கும் ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்ல அப்படியே கூட்டிட்டு வராரு. அப்படியே அமைதியா வராரு. என்னங்க அமைதியா வரீங்க, ஒரு காதலி கூட வர ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க அப்படின்னு காயத்ரி கேட்குறாங்க. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு மனசுலயே சோழன் நினைச்சிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, நாளைக்கு ஒரு பார்ட்டி இருக்கு சரியா, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பார்ட்டி? எனக்கு பர்த்டேங்க, நீங்க வாங்க, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வருவாங்க. அங்க வந்து கூச்ச சுபாவம்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம இருக்காதீங்க, நீங்க பேசணும் புரியுதா அப்படின்னு வானதி சொல்றாங்க. சரிம்மா சரி நான் வரேன், கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போயிட்டு நல்லா கேம் விளையாடிட்டு இருக்காரு பல்லவன். இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து மாத்தி மாத்தி டேய் டேய் அப்படி பண்றா இப்படி பண்றாரு கேம் விளையாடிட்டே இருக்காங்க. அங்கேருந்து வராங்க நிலா. வந்த உடனே என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா நிலாவை கண்டுக்கவே இல்லை, கேம் விளையாடிட்டே இருக்காங்க. என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்துறாங்க. அண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. ஐயோ என்னடா இது அவுட் ஆயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு. அது ஒன்றும் இல்லை அண்ணி, ஆன்லைன்ல கேம் விளையாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிட்டு இருக்காங்க. பல்லவா உனக்கு ஒன்று தெரியுமா, இன்னைக்கு ஆஃபீஸில் என்ன தெரியுமா நடந்தது, ஒரு சின்ன பில்டிங் நான் வந்து டிசைன் பண்ணி கொடுத்தேன், அது சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு தெரியுமா. அதனால என்னோட கூட ஒர்க் பண்ணுறவர் வந்துட்டு எனக்கு ட்ரீட் வச்சார் தெரியுமா, என்னை டீ குடிக்க கூட்டிகிட்டு போனார், எல்லாமே பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. அதை கேட்டோடனே அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது சோழனுக்கு. யார் அவனா, அவனே ஒரு ஜொல்லு பார்ட்டி, அவன் கூப்பிட்டா நீங்கள் போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. யார் ஜொல்லு பார்ட்டி சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் என் கூட ஒர்க் பண்ணுறவர், தேவையில்லாத பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாம் அவன் வழியிறாங்க, அவன் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு ரொம்ப வழிஞ்சு வழிஞ்சு பேசுறான், அது கூட உங்களுக்கு புரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க பேசாதீங்க நீங்கள் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்படியே கிளம்புறாரு, ரெடி ஆகுறாரு, நல்லா சென்ட்டெல்லாம் அடிக்கிறாரு. என்ன இவ்வளோ சென்ட் அடிக்கிறீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, விட்டா எனக்கு மயக்கமே வந்துடும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. ஆனால் ஏன்னா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கா? ஏய் கேர்ள்ஸுக்குலாம் இந்த மாதிரி நிறைய சென்ட் அடிச்சா தான் பிடிக்கும், அதுவும் எனக்கு என்னோட காய் குடிக்கு பர்த்டே நான் போகணும், அதனால நான் சென்ட் அடிச்சுட்டு போகிறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. போனோடனே லொக்கேஷனுக்கு வந்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரிக்கு சொல்கிறாரு. இருங்க இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி அப்படி வராங்க. வந்தோடனே அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா வீட்டில் ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம் பண்ணி கேக்லாம் வாங்கி வச்சு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. இவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறவர், இவர் தான் நான் லவ் பண்ணுறேன், நான் தான் ஃபர்ஸ்ட் என்னோட காதலை சொன்னேன், எனக்கு இவர் ரொம்ப பிடிச்சிருக்கு, இவர் தான் அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை கேட்கும்போது அப்படி சோழன் பார்க்குறாரு. ஐயோ நாம ஒன்று நினச்சா இதெல்லாம் ஒன்று நடக்குது, இந்த பொண்ணு என்னை இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணுறாங்க. அப்படியே ஊட்டுறாங்க.
எல்லாருமே பார்க்குறாங்க, கிளாப்லாம் பண்ணுறாங்க. இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராரு. வந்தோடனே யோசிக்கிறாரு, என்ன இது, நாம நிலாவை வெறுப்பேற்றலான்னு சொல்லிட்டு காயத்ரி கூட பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் காயத்ரி உண்மையாகவே லவ் பண்ணுற மாதிரி என்னை கூட்டிகிட்டு போயிட்டு நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இவர் தான் எனக்கு எல்லாமே சொல்கிறாங்களே, ஐயோ இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியலையே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாகவே யோசிச்சுட்டு இருக்காரு. பல்லவன் யோசிக்கிறாரு, அண்ணன் எதுக்கு அண்ணியை ரொம்ப வெறுப்பேற்றுது, இது எதில் போய் முடிய போதோ தெரியலையே, அண்ணியை வெறுப்பேத்துறேன்னு சொல்லிட்டு அண்ணியோட கோவத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆளாகிற மாதிரி இருக்குது. அண்ணன் பர்ஃப்யூம் அடிச்சுட்டு போன விதமே சரியில்லையே, அன்னைக்கு பயங்கரமாக கோவமாக இருக்காங்க அப்படின்னு.